Vijay டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற ஷோவில் ஒன்று தான் குக் வித் கோமாளி. இந்த சமையல் ஷோவில் பங்கேற்கிற சின்ன திரை நடிகர்களோட காமெடி கலாட்டாவுக்கு பெரியவங்களில் இருந்து சின்னவங்க வரைக்கும் ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஷோ இது வரைக்கும் நாலு சீசன்களை வெற்றிகரமாக கிராஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அடுத்து வரப்போகிற அஞ்சாவது சீசன் எப்போ டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்பவே எக்ஸ்பெக்டேஷன் இருந்துட்டு வந்தது. ஆனால் இந்த தடவை இந்த ஷோவை தயாரித்த மீடியா மிஷன் நிறுவனம் இந்த ஷோவில் இருந்து விலகிட்டாங்க. இதை தொடர்ந்து நடுவர் வெங்கடேஷ் பட்டும் விலகிட்டாரு. அடுத்து தயாரிப்பாளர், டைரக்டர்னு அடுத்தடுத்து ஒவ்வொருத்தவங்களா விலகி போனாங்க. இது காரணமா குக் வித் கோமாளி அஞ்சாவது சீசன் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி ரசிகர்கள் மத்தியில ஏற்பட்டுச்சு. ஒருவேளை இந்த ஷோ இதோட நிறைவு பெற்றுருமோ அப்படின்ற ஒரு பெருங்குழப்பத்துல கூட ஃபேன்ஸ் எல்லாருமே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வெங்கடேஷ் பட்டுக்கு பதிலா யார் நடுவரா பங்கேற்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் கூடவே ஃபேன்ஸ் மத்தியில எழுந்திருக்கு. இதை தொடர்ந்து damuவுக்கு ஜோடியா madhampattyrangaraj இந்த சீசனை தொகுத்து வழங்குவார் என்று ஒரு தகவல் ரிலீஸ் ஆச்சு. இந்த நிலையில இப்போ விஜய் டிவில குக் வித் கோமாளியோட அஞ்சாவது சீசன் பத்தி ஒரு அட்டகாசமான promo அதுவும் மாசா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல damuவும் madhampattyrangarajும் ஹெலிகாப்டர்ல இருந்து மாசா வந்து இறங்கி வராங்க. இவங்களோட கூட்டணியை பார்த்த ரசிகர்களுக்கு இந்த தடவை சீசன் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த தடவை இந்த ஷோவோட தயாரிப்பாளர், இயக்குனர்னு எல்லாருமே புதுசா இறங்குறாங்க. ஸோ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வித்தியாசமான முறையில இந்த ஷோ இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் நம்பிட்டு இருக்காங்க.